வணக்கம். இயற்கை உணவும் தற்சார்பு பொருளாதாரமும் என்ற இந்த தொடரில் மரபணு மாற்றப்படாத, இரசாயன உரம் பயன்படுத்தப்படாத, அதாவது மண்ணையும் மக்களையும் நஞ்சாக்காத சிறந்த வாழ்வியலுக்கு உகந்த அறிவியல் குறிப்புகள், அனுபவ குறிப்புகளுடன் மாற்று உணவு செயல்முறை குறிப்புகளும் இடம்பெறும். இதற்கமைய இந்த காணொளி நிலக்கடலை பாலும் பயன்பாடும் என்ற தலையங்கத்தை தழுவி அமைப்பு. ஏற்று பசும்பால் என அழைக்கப்படும் நாட்டு மாட்டுப்பால் கிடைக்காத சந்தர்ப்பத்தில் மாற்றீடாக நிலக்கடலை பாலை பயன்படுத்தலாம். நிலக்கடலை பால் பிரித்தெடுத்தல். தேவையான பொருட்கள்: நிலக்கடலை முன்னூறு கிராம், நீர் ஒரு லிட்டர். செயல்முறை. படியொன்று, நிலக்கடலையை பனிரெண்டு நிமிடம் இளம் சூட்டில் வறுக்கவும். நிலக்கடலை ஓர் எண்ணெய் தாவரமாதலால் மீதமான சூட்டில் வறுத்த கச்சானில் இருந்து இலகுவாக பாலை பிரித்தெடுப்பதுடன் வறுக்கும் போது அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகரிப்பதாகவும் ஒரு கருத்து நிலவுகின்றது. படிரண்டு, வறுத்த கச்சானை நன்கு கழுவி நான்கிலிருந்து எட்டு மணி நேரம் ஊற வைக்கவும். படி மூன்று, ஊறிய கச்சானை அரைத்து பாலை வடிகட்டி எடுக்கவும். நமக்கு தேவைப்படும் பாலின் கெட்டித்தன்மைக்கேற்ப நீரை கூட்டியோ குறைத்தோ பயன்படுத்தலாம். பசுப்பாலிலிருந்து தயிர், மோர் போன்ற பொருட்களை தயாரிப்பது போல வேர்க்கடலையில் இருந்தும் அனைத்து பாற்பொருட்களையும் தயாரிக்கலாம் என்பதுடன் தேங்காய் பாலுக்கு மாற்றாகவும் நாம் நிலக்கடலை பாலை காய்ச்சியோ காய்ச்சாமலோ பயன்படுத்தலாம். மேலும் வீட்டு பாவனைக்கான நிலக்கடலை பாலை பதப்படுத்துவதற்காக எந்த விதமான இரசாயன பதார்த்தங்களையும் பயன்படுத்தாமல் நான்கு அல்லது ஐந்து நாட்களுக்கு குளிர்சாதன பெட்டியில் வைத்து பாதுகாக்கலாம். அடுத்ததாக நிலக்கடலை தயிர். முதலில் உரைமோர் தயாரித்தல். தேவையான பொருட்கள்: கட்டியான நிலக்கடலை பால் அறுபது எம்எல், இரண்டு அல்லது மூன்று காம்பு நிற்காத சித்தன் மிளகாய். செயல்முறை: கச்சான் பாலை காய்ச்சி இளம் சூட்டில் ஒரு சிறிய பாத்திரத்தில் ஊற்றி காய்ந்த மிளகாயை காம்புடன் அதில் சேர்க்கவும். இதை நாற்பத்தி எட்டு மணி நேரம் வெப்பமான இடத்தில் ஆட்டாமல் அசைக்காமல் வைக்கவும். நாற்பத்தி எட்டு மணி நேரத்தின் பின்பு தயிருக்கு தேவையான உரைமோர் தயாராக உள்ளது. படிநிலை இரண்டு. தேவையான பொருட்கள்: கெட்டியான நிலக்கடலை பால் இருநூற்றி ஐம்பது எம்எல், தேவையான அளவு உரைமோர். செயல்முறை: பாலை காய்ச்சி இளம் சூட்டில் உரைமோரை சேர்த்து மூடி வைக்கவும். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எமக்கு முதல் கட்ட தயிர் தயாராகிவிடும். ஆனால் நாம் முதல் தடவை எடுக்கும் தயிரில் சிறிதளவேனும் மிளகாயின் குணங்கள் தென்படலாம். எனவே இதிலிருந்து ஒரு பகுதியை பயன்படுத்தி மீண்டும் ஒருமுறை எமது குடும்பத்துக்கு தேவையான அளவு தயிரை தயாரித்துக் கொள்ளலாம். அடுத்து சில குறிப்புகள். குறிப்பு ஒன்று, மோனோசச்சுரேட் எனப்படும் உடலுக்கு தேவையான கொழுப்பானது மிக அதிக அளவு நிலக்கடலையில் உள்ளது. அதாவது இந்த மோனோசச்சுரேட் ஆனது இரத்தத்தில் உள்ள H D L எனப்படும் கொழுப்பை அதிகரித்து L D L எனப்படும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கொழுப்பை குறைக்கின்றது. குறிப்பு ரெண்டு. இன்று பயன்பாட்டில் உள்ள நிலக்கடலை மரபணு மாற்றப்படாததுடன் அதன் மூதாதையர்களிலிருந்து பெரிதும் வேறுபாடு இல்லாமலே உள்ளதாக ஒரு கருத்து நிலவுகின்றது. குறிப்பு மூன்று. வேர்க்கடலையை அதன் சிவப்பு தோலுடன் பயன்படுத்தும் போது அவற்றில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இரட்டிப்பாவதுடன் தோலில் உள்ள ஏனைய ஊட்டச்சத்துக்களும் உள்வாங்கப்படும். குறிப்பு நான்கு. நிலக்கடலை ஒவ்வாமை உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனைக்கு பின்பே எந்த ஒரு நிலக்கடலை உணவையும் உள்ளெடுத்தல் அவசியம். குறிப்பு ஐந்து. நிலக்கடலை எண்ணெய் தயாரிப்பவர்கள் எண்ணெயை பிரித்தெடுத்த பின்பு உள்ள நிலக்கடலையின் மிகுதி பகுதியிலிருந்தே கொழுப்பு நீக்கிய ஃபேட் ஃப்ரீ நிலக்கடலை மாவை தயாரிக்கிறார்கள். அதே போன்று நாளாந்த பாவனையிலும் பாலை பிரித்தெடுத்த பின்பு உள்ள மிகுதி பகுதியை உலர வைத்து மாவாக்கி சில உணவு பதார்த்தங்களை நாம் தயாரிப்பதுடன் இந்த மிகுதி பகுதியை நாம் கால்நடைகளுக்கு உணவாக பயன்படுத்தலாம் அல்லது தாவரங்களுக்கு உரமாக பயன்படுத்தலாம். அதாவது இயற்கை வேளாண்மை இயற்கையின் ஓர் அழகிய சுழற்சி. நன்றி.